நஅமதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் சுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முலில்ல லஹு ஃபமன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதீ ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ வத்தகுல்லாஹ அல்லதீ தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. தனது அடிமையாகிய என்னை தன்னை பற்றி பேசக்கூடிய இந்த சபையிலே நிற்க வைத்த பிரம்மாண்டமான அர்ஷை உடைய எனது எஜமானனாகிய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் என்று கூறியவளாகும். நபிமார்கள் மீதும் சஹாபாக்கள் மீதும் அவர்களை பின்பற்றி வாழும் நம் அனைத்து மக்கள் மீதும் ரஹ்மானின் சலவாத்தும் சலாமும் என்றென்றும் நிலவட்டுமாக என்று கூறியவளாக எனதுரையை ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்னை பற்றி ஒரு சிறிய அறிமுகம். என்னுடைய பெயர் இதற்கு முன்பு விஜயலட்சுமி. ஒரு பிராமின் சமூகத்தை சேர்ந்தவள். அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால், அல்லாஹ்வுடைய மாபெரும் கருணையால் அல்லாஹ் இந்த இஸ்லாத்தை எனக்கு அன்பளிப்பாக கொடுத்தான். அல்ஹம்துலில்லாஹ். நம்மளோட ஃபேமிலியில எல்லாரும் குருக்களா இருக்கிறாங்க. ஆஹ் முக்கியமா வடபழனி கோவில்ல. ஆஹ் நம்ம வந்து எப்படி இஸ்லாத்தை தேர்ந்தெடுத்தோம்னு சொன்னா, பகவத்கீதை, பைபிள், குர்ஆன் ஆஹ் எல்லாமே எனக்கு பிடிக்கும். இதுல எதுவும் வேற்றுமை இல்லை, எல்லாமே ஒண்ணுதான் அப்படின்ற மாதிரி ஒரு இதுல இருந்தேன். அதனால பைபிள் பத்தி சில பேர்கிட்ட கேட்டிருக்கேன், இந்துயிசம் பத்தி சில பேர், அதாவது வீட்டுல இருந்து தெரிஞ்சிருக்கிறேன். இஸ்லாம் பத்தி எதுவும் தெரியாது. சோ நம்மளுடைய ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க கிளாஸ்ல வந்து குரான் ஓதிட்டு இருந்ததை பார்த்துட்டு, இது என்ன, இதை காமி, இதை நான் பார்க்கணும், இது என்னன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படி சொல்லி கேட்கிறப்ப அவங்க வந்து குரானை வந்து தொடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது புனிதமானது, அதை நீங்களாம் தொடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படி சொன்னோன்னே எனக்குள்ள ஒரு வெறுப்பும் ஒரு கோபம் ஏற்பட்டது இஸ்லாத்தின் மீது. அப்ப நான் என்ன செய்யறேன், அப்ப அந்த குரான் புனித, அப்ப நான் கேவலமானவளா, வேதம்ன்றது வந்து எல்லாருக்குமே படிக்கிறது தானே, அப்ப நம்மளை வந்து அசிங்கப்படுத்துறாங்க, நம்மளை வந்து இவங்க கேவலப்படுத்துறாங்க, இதுதான் தூய்மையானதுன்னு சொல்லி அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்றேன்னா, இந்த குரான்ல இருக்க வரிகளை கண்டுபிடிச்சு தப்பான வசனங்களை வந்து கண்டுபிடிச்சு இவங்க கிட்ட சொல்லி இவங்களை வந்து அசிங்கப்படுத்தணும், இவங்களை கேவலப்படுத்தணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்னுடைய ஆரம்பம் தினத்தந்தியில இருக்கக்கூடிய சில அந்த பைபிள் வசனம், பகவத்கீதை வசனம், குரான் வசனம் வரும். அதுல குரான் வசனத்தை மட்டும் கட் பண்ணி படிக்கிறேன். எப்படி வந்து அந்த குரான் வசனத்துல இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து சேகரிக்கிறேன், அதுல என்ன தப்பு இருக்கும், அதுல என்ன தவறு இருக்குன்னு நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி சேகரிக்கிறேன். எனக்கு ஒரு தப்பும் இருக்கிற மாதிரி தெரியல. பார்க்க பார்க்க எனக்கு இன்னும் அந்த வசனங்களை படிக்கணும் அப்படின்ற இன்ட்ரெஸ்ட் வருது, படிக்கிறேன். அப்புறம் வின் டிவில சில ஒரு நிகழ்ச்சி பாக்குறேன். நம்முடைய சகோதரர் முகமது ஷிப்லி அவர்கள் மூலியமா ஆஹ் இஸ்லாத்தை கேட்டு அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். அல்லாஹ்வுடைய கிருபையால ஆஹ் இஸ்லாம் தான் உண்மையான மார்க்கம் அப்படின்றத உணர்வு ரீதியா புரிஞ்சு ரெண்டாயிரத்தி ஏழுல இஸ்லாமை தேடி இரண்டாயிரத்தி பன்னெண்டுல கலிமா சொல்றேன். அல்ஹம்துலில்லாஹ். ஆஹ் கடுமையான எதிர்ப்புகள், அந்த எதிர்ப்புகளுக்கு வந்து எனக்கு அல்லாவே மாபெரும் பலத்தை கொடுத்தான். ஏன்னா ஃபேமிலியில குருக்கள் பிளஸ் ஆர்எஸ்எஸ் எல்லாருமே இருக்கிறாங்க. அதனால முடிஞ்ச அளவுக்கு ஆஹ் என்னுடைய அவங்க அடிச்சு என்னென்ன பண்ணணுமோ எல்லாமே பண்ணி பார்த்தாங்க. என் உங்களால எவ்வளவு முடியுமோ அடிங்க, உங்களுக்கு தைரியம் இருந்தால் என்னை கொலை செய்யுங்க, அப்படி நீங்க கொலை செஞ்சாலும் நான் யார வணங்க கூடாதுன்னு சொன்னீங்களோ நான் அவன்கிட்டதான் போவேன், எனக்கு இறைவன் ஷஹீதோட அந்தஸ்தை கொடுப்பான் அப்படின்ற ஒரு தைரியத்துல இருந்தேன். அல்லாஹ்வுடைய மாபெரும் கரு கிருபையால் பல பிரச்சனைகளுக்கு இடையில் இந்த ஊருக்கு நான் ஹிஜ்ரத் செஞ்சு வந்திருக்கேன்னு நினைக்கிறேன். அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபை. இன்னைக்கு நம்ம பெண்களாக இருக்கக்கூடிய நாம் சில விஷயங்களை நாம் வந்து ரொம்ப ஆதங்கப்படக்கூடிய விஷயம். பெண்களாக இருந்தாலே அவர்களுக்கு இப்ப நம்ம இருக்கக்கூடிய இதுல பேர் என்னன்னா அழுகையும் அடுப்படியும். இது ரெண்டு தான் வந்து பெண்களுக்கு வந்து மிக ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. ஒண்ணு அழுதுகட்டியே இருப்பாங்க, இல்ல சமைக்கிறது சாப்பிடுறது தூங்குறது, சமைக்கிறது சாப்பிடுறது தூங்குறது, பிள்ளைய பாக்குறது, இதுவே ஒரு வாழ்க்கை நெறியாக பல பேர் இன்னைக்கு நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஆனா பெண்கள் என்றால் சஹாபாக்கள் காலத்திலும் அப்படி இல்ல. நம்ம சுதந்திர போராட்டத்தின் போது எத்தனையோ பெண்மணிகள் அந்த போராட்டத்துல வந்து பங்கெடுத்திருக்கிறாங்க. நம்ம இன்னைக்கு வந்து சுதந்திரத்தை பத்தி நம்ம இந்த சபையில பேசுறோம். ஆனா இஸ்லாம் தான் மிகப்பெரிய சுதந்திரம் என்பதை வந்து நான் இஸ்லாத்தை ஏற்ற பிறகுதான் உணர்ந்தேன். எல்லாரும் கேட்டாங்க, இந்த ஹிஜாப் எல்லாம் போடுறீங்க, இதெல்லாம் வந்து ஒரு கட்டுக்கோப்பா இருக்கு. ஆனா இந்த ஹிஜாப போட்டதுல இருந்துதான் பல ஆண்களின் தவறான கண்களிலிருந்து நான் பாதுகாப்பாக உணர்றேன். ஆஹ் மிகப்பெரிய பாக்கியமிக்க ஒரு ஆடை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு இப்படிப்பட்ட ஒரு மார்க்கத்தை கொடுத்திருக்கிறான். ஆனா இன்னைக்கு குரானை பற்றி கேட்டாலும் பெண்களுக்கு தெரிய மாட்டேங்குது, ஹதீஸ பற்றி கேட்டாலும் பெண்களுக்கு தெரிய மாட்டேங்குது. தொழுவுறேன் தொழுவுறேன் தொழுகை அப்படின்னு கேட்டா கூட இன்னைக்கு பல பெண்கள் கிட்ட தொழுகை இல்லாமல் நாம் வந்து இஸ்லாமியர்கள் என்ற முஸ்லீம் அப்படின்ற வார்த்தைக்கு அஸ்லமனா கட்டுப்பட்டான், முஸ்லிம்னா கட்டுப்படக்கூடியவன். அல்லாவுக்கும் அல்லாவுடைய தூதருக்கும் யார் கட்டுப்படுறாங்களோ அவங்கதான் முஸ்லீம். ஆனா நம்ம இன்னைக்கு முஸ்லிம்னு பேர் வச்சுக்கிட்டு இன்னைக்கு நம்ம மார்க்கத்துல இருக்கக்கூடிய எதையும் நம்ம ஃபாலோ பண்றது இல்ல, வரலாறுகள் எதுவும் நமக்கு தெரியறது இல்ல. சரி, இப்ப இருக்கக்கூடிய குரான் ஹதீஸாவது நாம் கையில் வைத்திருக்கக்கூடிய வேதமாவது நமக்கு தெரியுதான்னு கேட்டா அதுவும் தெரியறது இல்ல என்று மிக மிக பலகீனப்பட்டவர்களாக பெண்களை பார்ப்பதற்கு நான் ரொம்பவே வருந்துறேன். அல்லாஹ் நம்மை பாதுகாக்கணும். பெண்கள் என்பவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போர்க்களத்தில், உஹது போர்க்களத்தில் கலந்து கொண்ட போது உம்மு உமாரா என்ற பெண்மணி அல்லாஹ்வுடைய தூதருக்கு சோர்வடைந்த போது அவர்கள் போர் செய்த அல்லாஹ்வுடைய தூதரை காத்தார்கள். இன்னைக்கு நம்ம மார்க்கத்துக்காக எதையும் இழக்க தயார் இல்லாத நிலையில இன்னைக்கு நம்ம பெண்கள் இருக்கிறோம். அல்லாஹ் பாதுகாக்கணும். எதை இழந்திருப்போம் என்று யோசிச்சு பார்க்கணும். என்ன மார்க்கத்துக்காக என்ன செஞ்சிருக்கோம்? மிஞ்சி மிஞ்சி போனா குடும்ப கஷ்டத்துக்காக அழுது அழுதுட்டு பெரிய தியாகம் செய்த மாதிரி நம்மளே நம்ம நினைச்சுக்கிறோம். நம்மளை விட கஷ்டப்படக்கூடியவர்கள் உலகத்துல யாருமே இல்ல. இன்னைக்கு ஸ்ட்ரெஸ் இது ஒண்ணுதான் ஆண்கள் பெண்கள் அனைவருக்கும் இருக்கக்கூடிய பெரிய வியாதி. நான் இப்படி கஷ்டப்படுறேன், நான் அப்படி கஷ்டப்படுறேன், நான் ஃபீல் பண்றேன். சுபஹான் அல்லாஹ். அல்லாஹ் வந்து மூமின்களை பற்றி சொல்றான், அவர்கள் வந்து பயப்படவும் மாட்டார்கள், துக்கப்படவும் மாட்டார்கள்னு. ஆனா இன்னைக்கு நம்ம கிட்ட இந்த ஸ்ட்ரெஸ்ன்ற ஒரு விஷயம் நம்மளை எந்த வழிக்கும் விடாம பெரும் பாவத்துக்கு தள்ளிக்கிட்டு இருக்கு. அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கணும். போர்க்களத்துல பங்கு பெற்ற சில பெண்களுடைய விஷயங்களை உங்ககிட்ட பேசணும்னு நினைக்கிறேன். பேகம் ஹஸ்ரத் மஹால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல உத்தர பிரதேசத்தோட ராணியா அவங்க இருந்திருக்கிறாங்க. போருக்கு வந்து எல்லாரையும் தயார்படுத்துறதுலயும் அந்த போருக்கான ஆயுதங்களை வந்து ஆஹ் ஏற்பாடு செஞ்சு கொடுக்கறதுலயும் முதன்மை வகித்த பெண்மணியாக இவங்க இருக்கிறாங்க. பேகம் அப்பாடி அப்படின்ற ஒரு பெண்மணி, பி அம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இவர்களுடைய மகனை வந்து கைது செய்தார்கள். அப்போது பொது மன்னிப்பில் அவங்க மகன் வெளியே வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில அவங்க சொன்ன வார்த்தை, என்னுடைய மகன் இந்த பொது மன்னிப்பிலிருந்து வெளியே வர்றதை விட, இந்த பொது மன்னிப்பில் என்னுடைய மகன் வெளியே வர்றதை விட இந்த வயது முதிர்ந்த தாயுடைய கையினால் அவன் வந்து கொல்லப்படுவது சிறந்தது அப்படின்னு சொன்னாங்க. இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னா, ஒரு தாய் ஒரு பிள்ளையை எப்படி வளர்த்திருக்கிறாங்க. ஒரு ஜெயிலுக்கு அனுப்ப இன்னைக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமோட வாழ்க்கை வரலாறை நம்ம பார்த்திருப்போம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகனை வந்து கொல்ல போகும்போது அந்த மகன் அந்த கொல்லட்டுமா, அல்லாவிடத்திலிருந்து வகி வந்திருக்குன்னு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த மகன் கிட்ட சொல்றப்ப அந்த பிள்ளை சொல்லும், என்னுடைய தந்தையை நீங்கள் என்னை பொறுமையானவராக காண்பீர் அப்படின்னு சொல்லும். ஆனா இன்னைக்கு நம்முடைய பிள்ளை நமக்கு கட்டுப்படுதான்னு கேட்டா வாய்ப்பே இல்லை. காரணம் யார் என்று கேட்டா கண்டிப்பா நம்ம தான். இன்னைக்கு அதிகமா பிள்ளைங்களுக்கு வீர விளையாட்டுகளையும் நல்ல விஷயங்களையும் கத்து தரதை விட இந்த மொபைல் போனை நம்மளுடைய குழந்தைங்க கையில கொடுத்து மார்க்கமும் இல்லாம உலகமும் இல்லாம ஒரு தவறான பாதைகளுக்கு அழைத்து சென்று அந்த பிள்ளைகளை முட்டாள்களாக மாற்றக்கூடிய உம்மு மதரசத்தில் ஊலா, ஒரு தாய் தான் குழந்தைக்கான சிறந்த பள்ளிக்கூடம். ஆனா இன்னைக்கு நம்மளுடைய தாய்மார்கள் தான் வேலை பார்க்கணும், தனக்கு தயாரா இருக்கு, தனக்கு கஷ்டமா இருக்குன்னு இன்னைக்கு பிள்ளைங்க கையில போனை கொடுத்து என்ன பண்றாங்க, போனை பாரு கொஞ்ச நேரம். ஏன்னா அவங்க ஃப்ரீயா இருக்கிறதுக்காக அவங்க சில விஷயங்களை வந்து என்ன பண்றாங்க, ஃப்ரீயா இருக்கட்டும் பிள்ளைங்க. இன்னைக்கு அடி முட்டாள்களாக நம்முடைய சமூகத்தை நாம் வளர்த்து கொண்டிருக்கிறோம். ஆக பெரும் வீரர்களாக அன்று பிள்ளைகளை வந்து பெற்றெடுத்து வளர்த்தார்கள். இந்த அபாடி பேகம் அவர்கள் வந்து தன்னுடைய பிள்ளை சிறையில் இருப்பதை வந்து பெருமிதப்பட்டார்கள், சந்தோஷப்பட்டார்கள். எத்தனையோ கணவன்மார்கள், எத்தனையோ கணவன்மார்களை இழந்த பெண்கள் வந்து தன்னோட கணவர் சிறையில் அடைக்கப்பட்டத சந்தோஷமா சொல்றாங்க. மார்க்கத்திற்காக என்னுடைய கண அதாவது போ நாட்டுக்காக என்னுடைய கணவர் வந்து சிறைவாசத்தை சுமைப்ப சுமப்பது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு நம்ம நம்மளுடைய குழந்தைகளுக்கு எந்த விதமான ஒரு நல்ல விஷயங்களையும் எத்தி வைக்காமல் மார்க்கத்தையும் சரி, உலகத்தையும் சரி, வீரத்தையும் சரி, தன்னம்பிக்கையும் சரி, எதுவுமே இல்லாம இன்னைக்கு நம்மளுடைய பிள்ளைங்க வந்து வளர்ந்துகிட்டு இருக்கு. அல்லாஹ் பாதுகாக்கணும். இதற்கெல்லாம் கண்டிப்பான கேள்வி யார்கிட்டனா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு தாயிடம் தான் கேட்பான். நம்மளோட பிள்ளைகளை வளர்க்கக்கூடிய கடமை ஒரு தாய்க்கு தான் இருக்கு. தந்தைக்கு அல்லாஹ் அந்த கடமையை கொடுக்கல. தந்தையுடைய கடமை நமக்கு உழைப்பது, நமக்கு உணவளிப்பது, நம்மை கண்ணியமாக பேணி பாதுகாப்பதுதான் ஆண்களுடைய கடமை. பெண்களுடைய கடமை எது? இந்த பிள்ளைய சீர் திருத்தத்தோட வளர்க்கறது, அந்த பிள்ளைய ஒரு மார்க்க மார்க்க விஷயத்திலும் சரி, உலக விஷயத்திலும் சரி, நம்ம பிள்ளைங்களுக்கு இந்த உலகத்துல வாழ்ற வாழ்க்கையில நாலு பேருக்கு நல்லது செய்யணும், சமூக பணி செய்யணும், இந்த விஷயத்துக்கு போ, அந்த விஷயத்துக்கு போ, நம்ம எதுக்குமே சொல்ல மாட்டோம். அங்க போவாத இந்த பிரச்சனை வந்துட போகுது, இங்க போவாத இந்த பிரச்சனை வரப்போகுதுன்னு பொம்பளை பிள்ளைங்களுக்கு நிகரா நம்மளுடைய பிள்ளைகளை நம்ம வளர்த்துக்கிட்டு இருக்கோம். பொம்பளை மாதிரி பொம்பளை பிள்ளைகளுக்கு நிகரா ஆம்பளை பிள்ளைங்களை என்ன பண்றோம், இங்க போனா அந்த பிரச்சனை ஆயிரும், அங்க போனா இந்த பிரச்சனை ஆயிடும். நம்ம நீங்க ஒரு ஒரு இந்த இந்த பிள்ளைங்க எல்லாம் இன்னைக்கு இந்த சிலம்பம் விஷயத்தை பார்க்கும்போது ரொம்பவே ஒரு சந்தோஷமா இருந்தது. இப்படிப்பட்ட வீரங்களை நம்ம பிள்ளைக்கு தயார்படுத்துறது விஷயம் இல்ல. நாளைக்கு இஸ்லாத்துல ஒரு போர்னு வந்தா நம்ம பிள்ளைங்களை அங்க நிறுத்துறதுலதான் இருக்கு நம்மளுடைய தாய்மையுடைய பங்களிப்பு. இன்னைக்கு எவ்வளவு பெரிய வெளியில காசால நடந்துட்டு இருக்க விஷயம் நாளைக்கு நமக்கு வராது அப்படின்னு நம்ம நினைக்க வேண்டாம். என்னைக்கு வேணாலும் நமக்கும் இந்த சோதனைகள் வரலாம் என்ற தைரியத்தோடு நம்ம பிள்ளைகளை வந்து நம்ம மார்க்கத்தை ஊட்டி இஸ்லா இஸ்லாத்தை அவர்களுக்கு ஊட்டி மார்க்க பற்றுள்ள பிள்ளைகளாகவும் இந்த உலகத்தின் மீதும் இந்த தேசத்தின் மீதும் பற்றுள்ள பிள்ளைகளாகவும் நம்ம நம்மளோட பிள்ளைகளை வளர்க்கறதுக்கு கடமைப்பட்டிருக்கோம் அப்படின்றத தெரிவிச்சுக்கிறேன். இதுல இஸ்லாத்தை ஏற்று ஜெயிலுக்கு போன பெண்மணிகளுடைய, அதாவது சாரி, இஸ்லாத்துல இருந்து பிரிட்டிஷோட பிரச்சனையில ஆங்கிலேயர்கள் கொடுமையால ஜெயிலுக்கு போ போன பெண்மணிகள் வந்து பெண்மணிகளோட பெயர் சொல்றேன். நிஷத்தும் நிஷா பேகம், அன்ஃபரி பேகம், அஷ்ஹரி பேகம், ஹபீபா ரஹ்மி, சமீனா குரைஷ், ஃபாத்திமா குரைஷ், ஆமினா தைபசி பேகம், பேகம் சக்கீனா லுக்மானி, சாபியா சாத், குல்சும் சயானி, அகமது சூரா சாத்தும், பேகம் குல்சும் சயானி, பிபி சம்சுன் இஸ்லாம், ஃபாத்திமா இஸ்மாயில், சுல்தானா ஹயாத். இப்படி வந்து இவ்வளவு பெண்மணிகள் வந்து எதுக்காக ஜெயிலுக்கு போயிருக்காங்க? சுதந்திர போருக்காக. இன்னைக்கு இஸ்லாம் வந்து வெளியே வரவே கூடாது, இது வந்து தீவிரவாத மார்க்கம் அப்படின்னு ஏன் சித்தரிக்கப்படுது அப்படின்னு யாருக்காவது தெரியுமா? ஏன் இஸ்லாமிய மார்க்கத்தை தீவிரவாதம்னு சொல்றாங்கன்னு யாருக்காவது தெரியுமா? இந்த இஸ்லாம் ஆட்சிக்கு வந்தால் குடிப்பழக்கம் ஒழிந்தாகணும். இந்த இஸ்லாம் ஆட்சிக்கு வந்தா விபச்சாரம் ஒழிஞ்சாகணும். இந்த இஸ்லாம் ஆட்சிக்கு வந்தா தேட்டர்கள் ஒழிஞ்சாகணும். இந்த இஸ்லாம் ஆட்சிக்கு வந்தால் போதைப் பொருட்கள் தடையாகணும். இந்த இஸ்லாம் ஆட்சிக்கு வந்தால் இந்த உலகத்துல நடக்கக்கூடிய அனைத்து கெட்ட காரியங்களும் ஒழியணும். அதனால இந்த இஸ்லாமிய ஆட்சி வந்துட்டா இப்படி ஒரு தவறுகள் நடக்கும், இப்படி நம்மளால ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழ முடியாதுன்னு சொல்லிட்டு தீவிரவாதி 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 இவங்களை நம்ம சித்தரிச்சுக்கிட்டே இருந்தோம்னா இத வந்து இவங்க அமல்படுத்த மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்துலதான் இன்னைக்கு இஸ்லாமை பற்றி படம் எடுக்கிறாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு காசு போட்டு படம் எடுக்கிறாங்க. இஸ்லாம் வந்து தப்பான மார்க்கம், இஸ்லாத்துல வந்து தவறு நடக்குது, பெண்களை ஏமாத்துவாங்க, யாரும் லவ் பண்ணிடாதீங்க, லவ் ஜிஹாத் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை வந்து தவறாக சித்தரிக்கிறார்கள்.
என்று ஆஹ் இஸ்லாத்தை ஏற்ற நான் சொல்கிறேன். இந்த மார்க்கத்தை விட ஒரு சுதந்திரமானது இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. இது இந்த இஸ்லாம் வந்து அப்படிப்பட்ட ஒரு தூய்மையான நற்குணத்தை பேணக்கூடிய மார்க்கம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நற்குணத்தை பூர்த்தி செய்வதற்காகவே நான் அனுப்பப்பட்டுள்ளேன்னு. அப்போ நம்ம வாயில மார்க்கம் மார்க்கம்னு பேசாம வாழ்க்கையில வாழ்ந்தோம்னு சொன்னா இந்த இந்த நாடும் முன்னேறும், நம்மளும் முன்னேறுவோம். ஏன்னா மார்க்கத்தை பற்றி நாம் அறியாமல் இருந்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் சொல்றான், உங்களை அழிச்சிட்டு உங்களை விட சிறந்த சமூகத்தை நான் கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ மார்க்கத்தை நம்ம நம்ம தொழலைன்னா அல்லாஹ்வை வணங்குறதுக்கு ஆள் இல்லாம இல்ல. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நினைத்தால் இந்த அகில உலகத்தையும் அவன்தான் படைத்தான். இதுல இருக்கக்கூடிய அனைத்து மனிதர்களும் அவனுடைய அடிமைதான். எத்தனையோ பேர், நான் நேம் மாத்தின அன்னைக்கு மட்டுமே சென்னையில மட்டுமே ஐம்பது பேர் இஸ்லாத்தை ஏத்திருந்தாங்க. நான் நேம் சேஞ்ச் பண்ண ஒரு நாள்ல, ஒரே ஒரு நாள்ல ஐம்பது பேர் நேம் சேஞ்ச் பண்ணிருக்காங்க. இந்த மாதிரி பல பேர் இஸ்லாத்துக்கு வந்துகிட்டு இருக்காங்க. ஆனா இன்னைக்கு பிறவியில இருந்தே நாம் இஸ்லாமிய பெண்களாக நாம் எவ்வளவோ பேர் இருக்கிறோம். ஆனா இந்த மார்க்கத்தை பற்றி நாம் வெளியே வந்து சொல்லல. இன்னைக்கு தாவா பணி செய்யறதுல தாவானா என்னன்னு கேக்குறாங்க எத்தனையோ பெண்மணிகள். இன்னைக்கு அல்ஹம்து சூராவுடைய விளக்கம் என்னன்னு கேக்குறாங்க. ஆனா போர்க்களத்துல எத்தனையோ பெண்மணிகள் தன்னுடைய கணவனை இழந்து, தன்னுடைய பிள்ளைகளை இழந்து, தன்னுடைய வாழ்க்கையை இழந்து, அனைத்தையும் இழந்து இறைவனுக்காக போர் போர் செய்து, நாட்டுக்காக போர் செய்து ஜெயிலுக்கு போனவங்க எவ்வளவு பேர் இருக்காங்க. ஆனா இன்னைக்கு நம்ம சாப்பிட்டோமா, தூங்குனமா, வாழ்ந்தமா, செத்தமா, மரணம் எப்போது வரும், அது எப்படி வரும் என்ற எந்த பயமும் இல்லாம இந்த உலக வாழ்க்கையை நாம் கடந்துகிட்டு இருக்கோம். அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். முதல் முதலில் இந்த பெண்கள் பற்றிய தலைப்பு எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது வரலாறு பற்றிய தலைப்பு. வரலாறு நான் அதிகமா பேசினதில்லை. சுபஹானல்லாஹ். சத்தாத் மனோ கிச்சே என்ற ஒரு பெண்மணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது அவர் நாட்டுக்காக கைது செய்ததை எண்ணி, அவர் கணவர் வந்து நாட்டுக்காக கைது செஞ்சதை எண்ணி அவங்க ரொம்பவே சந்தோஷம் தான் பட்டாங்க. என்னுடைய கணவருக்கு இந்த ஓராண்டு தண்டனை வந்து ரொம்ப கம்மி, அவர் செஞ்ச அவரை எடுத்துக்க கூடிய எஃபர்ட்டுக்கு இந்த ஓராண்டு தண்டனை வந்து ரொம்ப கம்மி அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு நம்மளுடைய கணவன்மார்களை தொழ அனுப்புறதுல கூட நமக்கு ஒரு பிரச்சனை வரும். நீங்க இந்த நேரம் தான் தொழுகைக்கு போனோமா, இன்னைக்கு ஒரு கல்யாணத்துக்கு போனான்னு பிளான் பண்ணோம்னு நம்ம கேட்போம். ஏன்னா மார்க்க விஷயங்கள், நான் இன்னைக்கு தாவா பண்ண போறேன்னா அதுல நம்ம ஒரு நம்ம ஒரு ஷெட்யூல் போட்டு வச்சிருப்போம், இன்னைக்கு இதை தான் பண்ணணும்னு. அன்னைக்கு நீங்க போய் தாவாக்கு போறீங்களே, இன்னைக்கு நீங்க போய் இந்த பணியை செய்ய போறீங்களே, இன்னைக்கு இந்த இத ஒரு வாரம் விட்டுட்டா என்ன, அடுத்த வாரம் இதை பண்ணிக்கலாமே, அந்த கல்யாணத்துக்கு போயிட்டு வரலாமே இப்படின்ற நிலையில சுபஹானல்லாஹ் இன்னைக்கு பெண்களாக இருக்கக்கூடிய நாம் மார்க்க காரியங்களிலிருந்து நாமும் தடைப்பட்டவர்களாக, நம்முடைய பிள்ளை கணவன்மார்களையும் தடைப்படுத்தியவர்களாக இருக்கிறோம். அல்லாஹ் நம்மள பாதுகாக்கணும். உலக உலக இந்த நாட்டுக்காகவும், இந்த இந்திய நாடு அல்லாஹ் நமக்கு கொடுத்த ஒரு அருட்கொடை. இந்த இந்தியாவுல எவ்வளவோ பேர் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டு இருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வோட கிருபையால நமக்கு அதோடைய விஷயத்தை வெளிப்படுத்த மாட்டேங்கிறாங்க. அதனாலதான் அதிக அதிகமா படங்கள்லயும் அதிக அதிகமா அதிக அதிகமான என்ன பண்றாங்க சோசியல் மீடியால இஸ்லாம் தப்பு தப்பு தப்புன்னு போடுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, இஸ்லாம் அதிக அதிகமா என்ன பண்ணிட்டு இருக்கு, வளர்ந்துகிட்டு இருக்கு. இதை தடுக்கிறதுக்கு என்ன பண்ணணும், அவங்கள தப்பானவங்கன்னு ஒரு பயத்தை நம்ம வந்து இந்த மக்களுக்கு ஏற்படுத்தணும். அப்போ இந்த விஷயங்களை நாம் உணர்ந்து இந்த உலகத்துல வாழக்கூடிய வாழ்க்கையை நம்ம எதுக்காக படைக்கப்பட்டோன்றத உணர்ந்து வாழ்றது வந்து ரொம்ப கண்ணியமான விஷயமா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த உலக வாழ்க்கை ரொம்ப ரொம்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களில் இருந்து இன்று வரை உள்ள மக்கள், பாவம் செஞ்ச மக்கள் வந்து கபர்ல இருக்கிறாங்க. நம்ம நினைவுல இருக்கணும், நம்ம மரணிச்சா கபருடைய காலம் எவ்வளோ, நம்ம எவ்வளவு நாள் கபர்ல இருக்கணும்னு நமக்கு தெரியாது. அல்லாஹ்வை நம்ம கண்டிப்பா அஞ்சிக்கணும். இந்த உலகத்துல வாழ போறது ஐம்பது வருஷமோ அறுபது வருஷமோ, ஆனா கபர்ல வந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம்ல இருந்து இன்று வரை உள்ள மனிதர்கள், பாவம் செய்தவர்கள் கபருக்குள்ள தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. எத்தனை வருஷம் சொல்ல முடியுமா? எத்தனை வருஷம் எண்ணிக்கை இருக்கா? நம்ம மரணிச்சு எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் மறுமை வரும் நமக்கு தெரியுமா? எத்தனை வருஷம் நம்ம கபர்ல வேதனை அனுபவிக்கணும்னு தெரியுமா? தெரியாது. மஹ்ஷர்ல ஐம்பதாயிரம் வருடங்கள் நிக்கணும்னு நல்லா சொல்றான். அதை பற்றிய எந்த விதமான ஒரு கவலையும் நமக்கு என்ன பண்ணல இல்ல. இந்த உலகம் சாப்பிடணும், தூங்கணும், நாட்டுக்காகவும் எதுவும் செய்யக்கூடாது, மார்க்கத்துக்காகவும் எதுவும் செய்யக்கூடாது, சாப்பிடணும், தூங்கணும், எழுந்திருக்கணும், இப்படியே நம்ம போய்கிட்டு இருக்கோம். இது வந்து ஆஹ் மாற்று மா காஃபிர்கள் செய்யக்கூடிய வேலை இது. இத வந்து அவங்க மட்டும்தான் செய்வாங்க. ஏன்னா அவங்களுக்கு இந்த உலக வாழ்க்கை மட்டும்தான் முக்கியம். அவங்க மரணத்துக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கு அப்படின்றத வந்து அவங்க நம்பவே இல்லை. ஆனா நம்ம முஸ்லீமா இருக்கக்கூடிய நான் கண்டிப்பாக மரணத்துக்கு இருக்கு, அதுக்கப்புறம் வாழ்க்கை இருக்கு என்று நம்பக்கூடிய நாம் கண்டிப்பாக தைரியசாலிகளாக இருக்கணும். நம்முடைய பெண்கள் தைரியசாலிகளாக இருக்கணும். நம்முடைய பிள்ளைகளை தைரியசாலிகளாக நாம் வளர்க்க கடமைப்பட்டிருக்கோம். நம்மளுடைய கணவன்மார்களை நல்ல விஷயங்களுக்கு அதிகமா என்கரேஜ் பண்ணக்கூடிய தன்மையில நம்ம இருக்கிறோம். அல்லாஹ் நம்ம அனைவரின் அமலையும் பாதுகாப்பானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.